Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். எனக்கும் டெய்லி வந்து ஏதாவது ஒரு கிரைம் சீனை பேசணும், இல்லை கத்தி குத்து சம்பவத்தை பேசணும் அப்படின்னு வேண்டுதல்லாம் கிடையாது. சுத்தி நடக்குது, நாம அதை கண்டென்ட்டா எடுத்து பேசுறோம். ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி தான் சென்னையில ஒரு ஹாஸ்பிட்டல்ல டாக்டருக்கு கத்தி குத்து நடந்தது, அதை பத்தி பேசுறோம். நேத்தி தஞ்சாவூர்ல ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல கிளாஸ் ரூம்குள்ள கிளாஸ் எடுத்துட்டு இருந்த டீச்சருக்கு கத்தி குத்து சம்பவம் நடந்து அவங்க இறந்து போனாங்க, அதை பத்தி பேசணும். இன்னைக்கு ஹொசூர்ல ஒரு கோர்ட் கேம்பஸ்க்குள்ள ஒரு அட்வொகேட்டுக்கு அரிவாள் வெட்டு விழுந்திருக்கு. ஸோ அதை பத்தி தான் பேச போறோம். இந்த சம்பவம் நேத்தி சாயங்காலம் நடந்திருக்கு. நாம இந்த சம்பவத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த மூணுமும் நடந்த இடத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. ஒன்னு ஹாஸ்பிட்டல் நடக்குது, இன்னொன்னு ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்குள்ள நடக்குது, இன்னொன்னு கோர்ட் கேம்பஸ்குள்ள நடக்குது. அப்படிங்கிறப்போ இது எல்லாமே பொதுமக்கள் வந்து அதிகமா பயன்படுத்தக்கூடிய போயிட்டு வரக்கூடிய ஒரு இடம். ஸோ இங்கேயே இது நடக்குது அப்படிங்கிறப்போ கண்டிப்பா ஒரு அச்சம் அப்படிங்கிறது வரும்ல. இன்னும் நடக்கல அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கல, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். இந்த ஒரு வாரத்துக்குள்ள போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி இந்த அருவாள் வெட்டு விழுறதோ இல்லை அங்க கத்தி குத்து சம்பவமோ இன்னும் நடக்காம இருக்கு. நடக்க வேணாம் அப்படின்னு நினைச்சுப்போம். இதுல கண்டிப்பா வந்து நமக்கு ஒரு கோபம் அப்படிங்கிறது வரும். அதாவது புலம்புவோம்ல, என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு. அதை மாதிரி புலம்ப வேண்டியது இல்லை நம்மளுடைய ஒப்பீனியன் சொல்ல வேண்டியது அப்படிங்கிறது இந்த விஷயத்துல நிறையவே இருக்கு. பட் ஒசூர் சம்பவத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பர்சனல் புலம்பலை நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஹொசூர்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கண்ணன் அப்படிங்கிற ஒரு அட்வொகேட் அவர் வந்து அந்த கோர்ட்டுக்கு நேத்தி வந்திருக்காரு. ஸோ இன்னொரு அட்வொகேட், அந்த அருவாளால வெட்டின அட்வொகேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து இன்னொரு சீனியர் அட்வொகேட்டு கிட்ட ஜூனியரா வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அட்வொகேட். அந்த கண்ணன் வந்து கோர்ட்லேருந்து வெளியில வரப்போ அந்த என்ட்ரன்ஸ் அந்த பிளேஸுக்கிட்ட வந்திருக்காரு. அப்போ அந்த ஆனந்தன் கோர்ட்டுக்குள்ளேருந்து தான் வெளியில வராரு. வெளியில ஆனா வரப்பவே கையில கத்தி எடுத்துட்டு வராரு. இதுக்கு முன்னாடியே கோர்ட்டுக்குள்ள கொண்டு போய் ஒளிய வச்சிருந்தாரா என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்லாம் தெரியாது. பட் அங்கே இருந்தே கத்தி எடுத்துட்டு வந்து இந்த கண்ணன் அப்படிங்கிற அட்வொகேட்டை வந்து கத் அருவாளால வெட்டுறாரு. ஃபர்ஸ்ட் கழுத்துல ஒரு வெட்டு விழுது, அடுத்தது ஷோல்டர்ல வெட்டு விழுது, மொத்தம் அஞ்சு வெட்டு விழுந்திருக்கு. ஸோ அவரும் ஒரு அட்வொகேட், அவரும் ஒரு அவர் கையிலையும் அந்த பலம்லாம் இருக்கும்ல. ஸோ அந்த வெட்டு அப்படிங்கிறது ரொம்பவே ஆழமா விழுந்திருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு அங்க இருந்த அட்வொகேட்ஸ் எல்லாமே அதுக்கப்புறம் அந்த கண்ணனை மீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்க. கண்ணனுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இந்த ஆனந்தன் இருக்கார்ல, ஸோ அவர் வந்து வெட்டினார்ல, அவர் வெட்டிட்டு உடனே அங்க அங்க நீதிமன்றம் அந்த வளாக அந்த வளாகத்துக்குள்ளதானே அந்த சம்பவமே நடக்குது. போயிட்டு நீதிமன்றத்துல அப்ரூவரா மாறிட்டார், சரண்டர் ஆயிட்டார். இதை மாதிரி நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிட்டார். அந்த கேம்பஸ்குள்ள கோர்ட்டு மட்டும்தான் இருந்ததா அப்படின்னா கிடையாது. உமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் உள்ள இருக்கு, அதே மாதிரி தாலுகா ஆபீஸ் உள்ள இருக்கு. அப்பனா இதை மாதிரி ஒரு பப்ளிக் செக்டார்லாம் உள்ள இருக்கு அப்படின்னா எவ்வளவு மக்கள் அங்க போயிட்டு வருவாங்க, எவ்வளவு ஆக்சஸ் இருக்கும், எத்தனை பேர் ஒரு நாளைக்கு போயிட்டு வரக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்த இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு பெரிய பரபரப்பான விஷயம் தான். அதுவும் இந்த ஒரு சம்பவம் திடீர்னு நடந்திருந்தா மக்களுக்கு வந்து ஒரு பயம் வராது. ஒரு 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 வீக்காவே ஒரு பதட்டமான சூழல்லே வச்சிருக்க மாதிரி தான் இருக்கு. ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், கோர்ட் அப்படின்னு பாக்குறப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்குது, ஏன் எப்பயாவது ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா கூட நம்ம அதை எடுத்து பேச வேணாம். ஏன் தமிழ்நாட்டில் நிறைய சம்பவம், தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவிலேயே சரி, நிறைய சம்பவங்கள் நிறைய கொலைகள் வந்து அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்கு. அதெல்லாம் எடுத்து நம்ம பேசுறது கிடையாது. இதை நம்ம ஏன் எடுத்து பேசுறோம் அப்படின்னா, முக்கியமான இடங்கள் இது ஹாஸ்பிட்டலும் சரி, கோர்ட்டும் சரி, ஸ்கூலும் சரி, முக்கியமான இடம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம எடுத்து பேசுறோம். முன்விரோத காரணமா இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் இது வரைக்கும் போலீஸ் தரப்புலேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசனுக்காக பண்ணாரு அப்படின்னு தெரியல. பழிவாங்கல் அப்படின்னு சொல்றாங்க. பட் தொழில் ரீதியா இந்த பழிவாங்கல் நடந்ததா, இல்ல தனிப்பட்ட முறையில நடந்ததா, இல்ல ஏதாவது கேஸ் பிரச்சனை இவங்களுக்குள்ள இருந்ததா அப்படிங்கிற விஷயம் இது வரைக்கும் வெளியாகல. பட் இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம், இந்த சம்பவம் அங்க நடந்ததுக்கு அப்புறம் அட்வொகேட்ஸ்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, அங்க ஒரு ஆர்ப்பாட்டம், இதை மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது நடக்கும்ல, ஸோ அந்த விஷயத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இங்கிருந்து தான் நம்மளுடைய புலம்பல், நம்மளுடைய ஒப்பீனியன் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அங்க என்ன நடந்தது, கோர்ட்டுக்குள்ள என்ன நடந்தது, அந்த கண்ணன் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, சீரியஸான கண்டிஷன்ல இருக்காரு, ஸோ அதை சொல்லிட்டோம். பட் இப்போ நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள ஒரு புலம்பல் அப்படிங்கிறது இருக்கும்ல. என்ன அப்படின்னா அட்வொகேட்ஸ்லாம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்க வந்து வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஸோ எங்களுக்கு வந்து லைசன்ஸ்டு கன்னு வேணும் அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது கேட்கறது புதுசா இல்லை நம்ம ஷாக் ஆகக்கூடிய விஷயமா அப்படின்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி சென்னையில இந்த டாக்டர் வந்து கத்தியால குத்தப்பட்டாங்கல்ல, ஸோ அந்த சம்பவம் நடந்த உடனே டாக்டர்ஸ் எல்லாமும் இந்த கோரிக்கையை வச்சாங்க, எங்களுக்கு வந்து ஒரு லைசன்ஸ்டு கன்னு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அது அமைதியாச்சு. இந்த ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இந்த கொலை நடந்தது இல்லை, ஸோ அந்த சம்பவத்தில் இன்னும் டீச்சர்ஸ் யாருமே எங்களுக்கு வந்து லைசன்ஸ்டு கன்னு வேணும் அப்படின்னு கேட்கல. பட் நேற்று வழக்கறிஞர்களும் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு வந்து லைசன்ஸ்டு கன்னு வேணும், எங்களுக்கு இங்கே வந்து பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் வந்து ரூலிங் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அவங்கள வந்து இப்போ சரி பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, லைசன்ஸ்டு கன்னு கேட்குற எல்லாரும் யார் அப்படின்னு டாக்டர்ஸ் கேட்குறாங்க, அட்வொகேட்ஸ் கேட்குறாங்க, இன்னும் ஸ்கூல் டீச்சர்ஸ் கேட்கல. மேபி அவங்களும் இந்த சம்பவத்தை ஒட்டி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்க எல்லாமே சொசைட்டில ஒரு ரெஸ்பெக்டட் பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க, ஒரு சொசைட்டில நம்மளாம் அவங்கள பார்த்து மதிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க. அவங்களே வந்து எங்களுக்கு இந்த சொசைட்டில இந்த சிஸ்டம் நடந்துட்டு இருக்க விஷயத்து மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைசன்ஸ் கன் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு காமன் மேனா நாம என்ன பண்றது? அப்பனா அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அவங்களே கன் கேட்குறாங்க அப்படின்னா நாம என்ன பண்றது? நாம எங்க போய் ஒளியிறது? நாம எங்க போய் மறைஞ்சிக்கிறது அப்படின்னு தெரியல. இதுல சரி, ஒருவேளை அதை மாதிரி முடிவுகள் வராது, போராடுவாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும், அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை முடிஞ்சிடும். பட் ஒருவேளை அப்படிதான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஒரு லைசன்ஸ் கன் தான் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அமெரிக்கா மாதிரி தான் நடக்கும். அமெரிக்காவில் நிறைய பேர் வந்து அந்த லைசன்ஸ் கன் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால தான் அங்கே வந்து அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு நபர் வந்து அவர் வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து அங்கே இருந்த பப்ளிக் எல்லாம் சுட்டாரு, ஒரு பத்து பேர் இறந்து போனாங்க, இருபது பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் வரும். ஏன்னா ஒருத்தவங்க கையில கன் போகுது அப்படின்னா அவங்க நல்ல மனநிலையில இருக்க வரைக்கும் பிரச்சனை கிடையாது. பட் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ், இல்லை யார் மேலேயோ கோவம் அப்படின்னா எடுத்து அவங்க சுடுவாங்க. அதுதான் அமெரிக்காவில் அடிக்கடி நடக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ இங்க இருக்கக்கூடியவங்களாம் கேட்குறப்போ அவங்களுக்கு கையில கன் போறது போகாது அடுத்த விஷயம். அவங்க வந்து அவங்களுடைய பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கே இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நமக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க நாம எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி. இதை மாதிரி சம்பவங்கள் எங்கேயாவது ஒன்று நடந்தது அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அது வந்து எல்லா கவர்மெண்ட்டுக்குள்ளேயும் அது மாதிரி நடக்கும். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு பாப்புலேஷனை வச்சு இதை மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்போ அங்கங்க ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறது இயல்பு தான். பட் இப்போ நடந்துட்டு இருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய ரோட்லயும் நிறைய இடத்துல வந்து இதை மாதிரி மர்டர் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. பட் அதெல்லாம் எடுத்து நம்ம வந்து அட்ரஸ் பண்ணி இங்க பாருங்க இவ்வளவு நடக்குது இவ்வளவு நடக்குது அப்படின்னு வந்து ஒரு ஜூம் பண்ணி காமிக்கிறது கிடையாது. பட் ஏன் இந்த விஷயத்தை பத்திலாம் எடுத்து பேசுறோம் அப்படின்னா நடக்கக்கூடிய இடம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம எது மேல ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கோமோ அந்த நம்பிக்கைக்குரிய ஒரு இடத்துல இந்த மாதிரி சம்பவம் நடக்குது அப்படிங்கிறப்போ தான் நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது சுத்தமா இழந்து போயிடும்ல. நாம நாளைக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளையோ இல்லை ஒரு பையனையோ எங்கேயாவது வெளியில அனுப்பணும், ஒரு பப்ளிக் செக்டார் பிளேஸுக்கு அனுப்பணும் அப்படின்னா இதை மாதிரி சம்பவங்கள் நடக்கிறப்போ கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா மனசுக்குள்ள ஒரு பயம் வரும்ல. ஸோ அதை மாதிரி பயங்கள் வருது, அதை சரி செய்ய வேண்டியது அப்படிங்கிறது இங்க ரூலிங்ல இருக்கக்கூடிய கவர்மெண்டோடைய கண்டிப்பா அது வந்து ஒரு பொறுப்பு. பட் அதை செய்யாம ஏன் இவ்வளவு விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் கேள்வி. அதை செஞ்சா இவ்வளவு விஷயங்கள் நடக்க போறது இல்லை, இதை மாதிரி தொடர்ச்சியா நடக்கிறப்போ என்ன நடக்குது அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா வரும். ஏன்னா காவல்துறை வந்து மேல அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தான் நடக்க போறாங்க. பட் அவங்கள மீறியும் இதை மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா இதையும் நம்ம கடந்து போயிட்டே இருந்தோம்னா அடுத்தடுத்து விஷயங்கள் நடக்கும். இப்போ கோர்ட்ல நடக்குது, ஹாஸ்பிட்டல் நடக்குது, ஸ்கூல்ல நடக்குது அப்படின்னு இருந்தோம்னா நாளைக்கு நம்ம ரோட்ல நடக்கும், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல நடக்கும், ஒயின் ஷாப்ல நடக்கும் அப்படின்னு ஒரு சூழல் வந்தாதான் நமக்கு நேரடியாக அது பாதிப்பை தரும், நமக்கு ஒரு பயத்தை உருவாக்கும். ஸோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது தூரத்திலே இருக்கிறப்பவே அதை அட்ரஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து நம்மளை நோக்கி நமக்கு க்ளோஸாக வராது. இப்போ அந்த ஹொசூர் அந்த கோர்ட் கேம்பஸ் சுற்றி இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு தான் ஒரு பதட்டமான சூழல் இருக்கும், அந்த ஹொசூர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த விஷயம் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்தது அப்படின்னா நாளைக்கு இப்போ கிட்டத்தட்ட எல்லா ஊர் ஊர்லேயும் ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு ஒரு ஒயின் ஷாப் இருக்குல்ல, ஒரு ஒயின் ஷாப்ல ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா, ஏன்னா இப்போ நடக்கிறது எல்லாமே முக்கியமான இடம் கவர்மெண்ட் செக்டார்ஸ்ல நடக்குது. நாளைக்கு ஒரு ஒயின் ஷாப்ல நடக்குது அப்படின்னா அது இன்னும் பெருசா நடக்கும். அது வந்து அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் எல்லாரையுமே ஒரு அச்சத்துக்குள்ள தள்ளும். வீட்டை விட்டு பெண் பிள்ளைகளை வெளியில அனுப்பலாமா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய கேள்விகளை உண்டாக்கும். ஸோ இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணி பேசணும் அப்படின்னு நினைச்சேன், பேசியிருக்கேன். நீங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன் தொடர்ச்சியா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது? எப்பயாவது ஒண்ணு வருஷத்துக்கு ஒண்ணு அப்படிங்கிறது இயல்பா நடக்கும். ஆனா ஒரே வாரத்துல மூணு சம்பவம், இன்னும் ஒரே ஒரு சம் ஒரே ஒரு முக்கியமான இடத்துல நடக்கல, போலீஸ் ஸ்டேஷன், அங்கேயும் மேபி நடந்தா நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அப்படிதான் இந்த ஒரு வாரமா தமிழ்நாடு வந்து ஒரு பதட்டமான சூழலே இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எங்க தவறு நடக்குது? எங்கேயோ ஏதோ ஒரு இடத்த தவறு நடக்குது. ஸோ அதை ஒட்டி தான் தொடர்ச்சியான கிரைம் சீனை நம்ம பார்க்குறோம். ஸோ எங்க தவறு நடக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.